தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரி ஆளுநரிடம் புகார் மனுவை அளித்திருக்கிறார் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி. ஆளுநர் மாளிகைக்கு அவர் செல்லக்கூடிய காட்சிகளை நாம் திரையில் பார்த்து வருகிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரி ஆளுநரிடம் புகார் மனு அளிக்க சென்றிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழலில் அதிமுக சார்பில் போட்டியிட விருப்ப மனு அளித்தவர்களிடம் நேர்காணல் காலையிலிருந்து நடைபெற்று வந்த சூழலில் இன்று மாலை வரை நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் இதற்கு இடையில் தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்க கோரி ஆளுநரிடம் புகார் மனு அளிப்பதற்காக தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது ஆளுநர் மாளிகைக்கு சென்று ஆளுநரை சந்தித்திருக்கிறார். சர்வதேச அளவில் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக் உள்ளிட்டோர் கைதாகி இருக்கும் சூழலில் தமிழகத்தில் போதைப் பொருளின் நடமாட்டம் அதிகரித்திருப்பதாக பல்வேறு எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரக்கூடிய சூழலில் போதைப்பொருள் விவகாரம் தொடர்பாக ஆளுநர் ஆர் என் ரவியுடன் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து குறிப்பாக இது தொடர்பாக புகார் மனுவை அளிப்பதற்காக ஆளுநர் மாளிகைக்கு தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொது செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி சென்றிருக்கிறார். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைகிறார். ரேவதி, ஆளுநர் ஆர் என் ரவியுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த சந்திப்பை நிகழ்த்தி இருக்கிறாரு. என்னென்ன விஷயங்கள் குறித்தெல்லாம் இதில் பேசப்பட இருக்கின்றது, இந்த சந்திப்பின் முக்கியத்துவம் குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இன்றைய தினம் சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை நேரில் சந்தித்து தமிழகத்தை பொறுத்தவரை போதைப் பொருள் நடமாட்டம் அது அதிகமாக இருக்கிறது, அதனை கட்டுப்படுத்துவதற்கு ஆளும் திமுக அரசு தவறி இருப்பதாகவும் அந்த திமுக அரசின் மீது நடவடிக்கை எடுக்க, அதாவது சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்ற அடிப்படையிலும் மனு ஒன்றை அளிக்க இருக்கிறார். குறிப்பாக போதைப் பொருள் விவகாரம் என்பது தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. சமீப காலங்களில் அதிகப்படியாக போதைப் பொருள் புழக்கமானது தமிழகத்தில் இருப்பதாக போன்ற செய்திகள் அதிகப்படியாக வருவதையும் பார்க்க முடிகிறது. அதிமுக தரப்பை பொறுத்தவரை பல்வேறு இடங்களிலுமே இந்த போதைப் பொருள் விவகாரம் குறித்து பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பு மட்டுமின்றி சட்டமன்றங்கள் பேச்சிலும் சரி, பல்வேறு பகுதிகளில் அவர் பேசும் போராட்டங்களிலும் சரி, போதைப் பொருள் நடமாட்டம் தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. திமுக அரசு போதைப் பொருள் நடமாட்டம் இருப்பதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது, காவல்துறையையும் முழுமையாக செயல்பட விடாமல் செய்கிறது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்ததை பார்க்க முடிந்தது. அது மட்டுமின்றி சமீபத்தில் திமுகவின் உறுப்பினராக இருந்திருக்கக்கூடிய ஜாபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தலில் சர்வதேச அளவில் தமிழகத்திற்கு தலைகுனிவு ஏற்படும் வகையில் திமுக சார்ந்த ஒருவர், அதாவது முதலமைச்சருக்கும் அமைச்சர்கள், டிஜிபி உள்ளிட்டவருக்கு நெருக்கமாக இருந்த இந்த ஜாபர் சாதிக் போதைப் பொருள் விவகாரத்தில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்ததுடன் தமிழகத்திற்கு இது மிகப்பெரிய தலைகுனிவாக இருப்பதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருப்பதாகவும் திமுக அரசு அதனை கண்டிக்க தவறிவிட்டதாகவும் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வந்தன. இந்த போதைப் பொருள் விவகாரம் தொடர்பாகவும் ஜாபர் சாதிக் இது போன்று, அதாவது திமுக அரசுக்கு தொடர்புடையவராக இருந்ததாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவருக்கு எதிராகவும் ஆர்ப்பாட்டங்களும் அதிமுக சார்பில் நடத்தப்பட்டன. குறிப்பாக மார்ச் நான்காம் தேதி அனைத்து வரும் அதிமுக மாவட்டங்களிலும் பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய அந்தந்த மாவட்டங்களை சார்ந்த தலைமை தலைமையினர் அதிமுக தரப்பில் இந்த போராட்டங்களில் ஈடுபட்டனர். அந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரை போதைப் பொருள் நடமாட்டமானது அதிகரித்திருப்பதற்கு திமுக அரசு மிக முக்கிய காரணம் என்று தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து அதுக்கு முன்பாகவே மனித சங்கிலி ஆர்ப்பாட்டமும் வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி அதிமுக தரப்பில் அனைத்து மாவட்டங்களிலும் நடத்த இருப்பதாக, அதாவது போதைப் பொருள் விவகாரம் தொடர்பாக திமுக அரசை கண்டித்து இந்த மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடத்த இருப்பதாகவும் அதிமுக தலைமை பொதுச் செயலராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் ஆளுநரை நேரடியாக சந்தித்து இந்த ஆளுநரை அளிப்பதாக தகவல் கொடுக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே நேற்றைய தினமே நேரம் கேட்டிருந்த நிலையில் இன்று ஆளுநரை நேரில் சந்தித்து சற்று முன்புதான் ஆளுநர் மாளிகைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் நேரடியாக ஆளுநரை சந்தித்து இந்த மனுவை அளிக்க இருக்கின்றனர். போதைப் பொருள் விவகாரம் தொடர்பாக பொறுத்தவரை திமுக அரசு முறையாக செயல்படவில்லை. ஆஹ் சட்டம் ஒழுங்கு சீரடை சீரடைந்திருக்கிறது. போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்ததற்கு திமுக அரசுதான் காரணம். அதனை முழுமையாக கண்டிக்க தவறாத தவறிய இந்த திமுக அரசை கண்டித்துதான் தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வந்த நிலையில் இது போன்று இனியும் நடக்காமல் இருக்க சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இருப்பதற்காகவும் திமுக அரசு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்த மனுவானது ஆளுநரிடம் அளிக்கப்பட இருக்கிறது. அதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் இன்றைய தினம் சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகைக்கு நேரடியாக வந்திருக்கிறார்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ரேவதி.